திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, தை மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஹ் இந்த மாதம் முதல்ல என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தை மாதம் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மகர வீட்டிலேயே தான் இருக்க போகிறார். சுக்கிரன் இருபத்தி ரெண்டாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு போக போகிறார். அங்க ராகுவோட சேர போகிறார். நல்லா கவனம் பாத்துக்கணும். சுக்கிரன் ராகு சேர்க்கை ஏற்பட போகுது. இதற்கு உண்டான பலன்கள் என்ன அப்படிங்கறத பின்னாடி சொல்றேன். அதே போல புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் இருபதாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா ராகுவோட சேரப்போகிறார். அப்போ சுக்கிரன், புதன், ராகு இந்த மூன்று கிரகங்களும் ஒரே கட்டத்துல சேரப்போகுது அப்படிங்கிற அமைப்புகள் உண்டு. மத்தபடி பாத்தீங்கன்னா சனி அப்படியே தான் அங்க இருக்கார். குரு வக்ரகதியோட இந்த மாசம் ஃபுல்லா மகரத்துல இருக்க போகிறார். செவ்வாய் தனுசு வீட்டுல இருக்க போகிறார். பொதுவாக சுக்கிரனும் ராகுவும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்து இருக்கு அப்படின்னா இது வந்து மகாலட்சுமி யோகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நிறைய பணப்புழக்கங்கள், நிறைய செல்வ செழிப்பு, பெரும் பணம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சுக்கிரன் ராகு பாசிட்டிவா சொன்னா ஒரு இந்த மாதிரி விஷயங்களை சொன்னாலும் நெகட்டிவா நம்ம சொல்லக்கூடியது என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இது வந்து பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத பழிபாவங்கள் வர வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இளம் வயதில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க உங்க லைஃப. தேவையில்லாத ஒரு சங்கடங்கள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் ராகு காம்பினேஷன் அப்படிங்கிறது ஒரு செக்ஷுவல் கான்டாக்ட்ல கூட ஒரு நம்பிக்கை தன்மை இல்லாத ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். இதுலயே வந்து பருவத்துல உங்க குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்க என்ன பண்றாங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கறத கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்வது என்பது நல்லது. அதே போல புதனும் சுக்கிரனும் சேருதுங்க. இந்த புதனும் சுக்கிரனும் சேர்ந்ததுன்னா ஆஹ் பெருமாளுடைய தாயாருடைய அதாவது மகாலட்சுமியினுடைய முழு அம்சம் பெற முழு அம்சம் இருந்தா மட்டும்தான் இந்த சுக்கிரனும் புதனும் சேர்ந்து ஒரு ஜாதகத்துல அமரும். இதை வந்து லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவோம். சரி, நல்ல செழிப்பு, நல்ல செல்வம் பிறக்கும் பொழுதே பாத்துட்டீங்கன்னா வசதி வாய்ப்போட பெறக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே இந்த புதனும் சுக்கிரனும் சேர்றது. ஆனா கூட இந்த ராகு சேரும் பொழுது இந்த புதன் ராகு படிப்பு தடை, படிக்கின்ற இடத்தில் பிரச்சனைகள் வர்றது. ஏன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கல்வி, அப்போ படிக்கின்ற இடத்துல பிரச்சனை வர்றது, வட்டி தொழில் பண்றவங்களுக்கு பிரச்சனைகள் வர்றது, இதே போல புதனுக்கு உண்டான எழுத்துத்துறை சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாம் பிரச்சனை வர்றது. இன்னும் நம்ம உள்ள போய் சொன்னோம்னா சுக்கிரன் புதன் ராகு காம்பினேஷன் இருக்குதுன்னா என்ன தப்பு பண்ணினாலும் அவங்க கண்டுவே பிடிக்க முடியாது, எல்லாம் கரெக்டா பண்ணுவாங்க. ஒரு சின்ன சிம்டம்ஸ் கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு கிரக சூழ்நிலைகள் தான் இந்த புதன் சுக்கிரன் ராகு சேர்க்கை. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் வர வந்த போது உங்க ஜாதகத்துல இது இல்ல இது எல்லாருக்குமே வருமா அப்படிங்கறத எடுத்துக்கூடாது. உங்க ஜாதகத்துல இந்த மாதிரி சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்குது, புதன் ராகு சேர்க்கை இருக்குது அப்படின்னா கண்டிப்பா வரும். நேரங்காலம் சரியில்லை, தசாபுத்திகள் சரியில்லை, ஜாதகம் கொஞ்சம் பவர் கம்மியா இருக்கு அப்படின்னா உடனடியாக நீங்க வழிபாடுகள் செய்வதும் தெய்வத்தை சரணடைவதும் இது வந்து மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக இருக்கும் அப்படிங்கிற அமைப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் சுக்கிரன் ராகு புதன் ராகு இது போல உங்களுக்கு கிரக சேர்க்கைகளும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம இந்த மாத பலன்லயே உங்களுக்கு நான் கொண்டு வர்றேன். இப்ப நம்ம பார்க்கலாம்.
மேஷ ராசிக்குண்டான தை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மேஷ ராசி, ராசி அதிபதி செவ்வாய், ராசிக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல வந்து இருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே இங்கதான் இருக்க போகிறார். மிக புண்ணிய காலகட்டங்கள் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். தெய்வ அனுகிரகம் நிறைய இருக்குன்னு எடுத்துக்கலாம். தந்தையினுடைய அருள் நிறைய இருக்குன்னு எடுத்துக்கலாம். உங்க முன்னோர்களுடைய ஆசைகள் நிறைய இருக்கு. இந்த வருஷம் ஃபுல்லா, அதாவது இந்த மாசம் ஃபுல்லா பாத்துட்டீங்கன்னா செவ்வாய் இங்க இருக்கிற வரைக்கும் நீங்க நினைத்தது எல்லாமே நடக்க போகுது. எந்த விஷயத்தை நோக்கி நீங்க போறீங்களோ அந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. ஏன்னா செவ்வாய் இங்க இருந்தாலும் கூட உங்களுக்கு சனியை நேரா பாக்குறாரு. சனியை பார்த்தாலும் கூட இந்த சனியும் செவ்வாய் சேர்க்கை பார்வை ஒரு போராட்டத்தை கொடுத்தாலும் கூட மேஷ ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்பொழுது எதை வந்தாலும் அதை சமாளித்து கொடுத்து பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அடுத்தது பாருங்க, அவரு எட்டாம் அதிபதியே ஒன்பதுல இருக்கும்போது கண்டங்கள் விலகிறது, தீர்த்த யாத்திரை போறது, நிறைய பெரிய மனிதனுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்க கொடுப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த மாசம் இருக்கு. உங்களுடைய லைஃப்ல ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு உதவிகள், ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு குருமார்களா வர்றது, ஏதாவது உங்களுடைய லைஃப்ல ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான ஒரு பாதைக்கு யாராவது இருப்பாங்களா அப்படின்னு நீங்க தேடிட்டு இருந்தாலும் கூட இந்த மாசம் அது உங்களுக்கு சாதகமா இருக்கும். அவங்க வந்து உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை பத்தியோ அல்லது உங்க லைஃப்ல என்னென்னலாம் நீங்க சாதிக்க நினைக்கிறீங்களோ அதற்கு ஒரு ஊன்றுகோலாக இருப்பாங்க அப்படிங்கறத அமைப்பு. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நான் முதலே சொல்லியிருக்கேன், ரெண்டு ஏழு குடையவராக இருந்து ராகுவோட சேரப்போகிறார். இந்த ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதியாகி ராகு ஓடுற போது ரொம்ப கவனமா இருக்கும். இது வந்து குடும்ப வாழ்க்கைய ஓரளவுக்கு பிரச்சனைகள் கொடுக்கும். ஆனா காசு கொஞ்சம் வரும். ஏன்னா ரெண்டாம் இடங்க தனஸ்தானம் இல்லையா? அப்ப இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை காசு பணம் சொத்து சேர்க்கை இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும். இருப்பினும் உங்களுக்கு முழுக்க முழுக்க பாத்துட்டீங்கன்னா இவர் ஏழாம் அதிபதியாகி நிற்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவிக்குள்ள சின்ன பிரச்சனைகள் வர்றது, தேவையில்லாம, அதாவது உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது. ஏழரை சனி நடக்கும்போது நார்மலாவே கணவன் மனைவி பிரச்சனை வர்றது, குடும்ப பிரச்சனை வர்றது, இதெல்லாம் ஒரு அமைப்பு உண்டு. உங்க ஜாதகத்திலே சுக்கிரன் ராகு சேர்க்கையெல்லாம் சேர்ந்து இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தேவையில்லாத பழிபாவங்கள் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். அதே போல பணம் காசு சொத்து சேர்க்கை அப்படிங்கிறதும் வரும் எடுத்துக்கலாம். திருமண வரன் அப்படிங்கிறது கொஞ்சம் பார்த்து அந்த குடும்பத்தை விசாரிச்சு செய்வது என்பது நல்லது. ஏன்னா ராகு அப்படின்னாலே கொஞ்சம் அங்க ஏமாற்றும் குணம் உண்டு அப்படிங்கிறது இந்த ராகு ராகுக்கு பொருள். அப்போ இதெல்லாம் வராம இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஆஹ் கவனமா அந்த குடும்ப வாழ்க்கையை கவனமா பாத்துக்கணும். அதே போல பொண்ணு பாக்குற இடத்துல மாப்பிள்ளை பாக்குற இடத்துல இல்ல கொஞ்சம் குடும்பத்தை பத்தி விசாரிச்சுக்கிறது என்பது ரொம்ப நல்லது. அதே போல பாருங்க, மூணு ஆறு குடையான புதன், இந்த மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான புதன் இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அவருமே இருபத்தி இருபதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பாத்துட்டீங்கன்னா மகர வீட்லயும், இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கும்ப வீட்டுக்கு போறாருங்க. இப்ப அது வரைக்கும் பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கும்போது தொழில் வளர்ச்சி, வியாபாரத்துல வளர்ச்சி, நம்பிக்கை தன்மையோட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே உண்டு இந்த மாசம். அடுத்தது தொழில் நல்லா வளர போகுது. ஏன்னா பத்தாம் இடத்துல பாத்துட்டீங்கன்னா மூணு கிரகம் இருக்கு. பத்தில் மூன்று கிரகம், ஏதாவது ஒரு பாவியா இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். பத்துல வந்து மூணு பாவிகள், அதாவது மூன்று கிரகங்கள் உட்கார்றாங்க. அப்ப மூன்று கிரகங்கள் அங்க இருக்கும் பொழுது நிச்சயமாக தொழில் வளர்ச்சி உண்டு. புதிய தொழில் ஏதாவது பண்ணலாமா, அல்லது புதுசா ஏதாவது வந்து யாராவது பார்ட்னர் போட்டு பண்ணலாமா, அல்லது இந்த தொழில் கத்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையாவது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். புதனை பொறுத்த வரைக்கும் பாருங்க, இருபதாம் தேதி வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்தாலும் இருபதாம் தேதிக்கு மேல பதினொன்றாம் வீட்டுக்கு போகும்போது இன்னும் லாபங்களை அதிகப்படுத்தி கொடுக்க போகிறார். தொழில் வளர்ச்சி உங்களுக்கு இருபதாம் தேதி வரைக்கும் இருந்தாலும் அந்த தொழிலை வச்சு எப்படி லாபம் சம்பாதிக்கணும், இந்த தொழிலை வச்சு எப்படி வளர்ச்சி கொண்டு போகணும் அப்படிங்கிறது எல்லாமே இவருக்கு இவர் கண்டிப்பாக இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது குரு பகவான். ஆஸ் யூசுவலா முதல்லயே சொல்லியிருக்கோம், குரு பகவான் வக்கரத்துல இருக்காரு, அதனால ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இல்லை. கொஞ்சம் கூட பிறந்தவர்கள்ட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடுத்தது சூரியன். சூரியன் அஞ்சாம் அதிபதி, அவர் பத்தாம் வீட்டுல தொழில் ஸ்தானத்துல இருக்காரு. அஞ்சு அப்படிங்கிறது குழந்தை, குடும்பம், குலதெய்வம், ஒழுக்கம், இதெல்லாம் நிறைய நிறைய சொல்லிட்டு போலாம். அஞ்சுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே போல இந்த அஞ்சாம் அதிபதி பத்தாம் வீட்டுல இருக்கும் பொழுது உங்களுக்கு தொழில் வளர்ச்சிகள் உண்டு. உங்க மகனுக்கோ அல்லது உங்க மகளுக்கோ தொழில் வளர்ச்சிகள் உண்டு. தெய்வ அனுகிரகம் நிறைய இருக்கு. குல தெய்வத்தினுடைய ஆசிகள் நிறைய இருக்குது. எப்படியும் மேல ஜெயித்து வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அஞ்சு பத்து தொடர்பு இருக்கும் போது நம்ம குலதெய்வ வழிபாடு பண்ணா எப்பேற்பட்ட குலதெய்வ தோஷமாக இருந்தால், ஆஹ் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா குலதெய்வ தோஷத்தால தொழில் வளராது. சோ இந்த டைம்ல நீங்க போய் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணும் பண்ணும் பொழுது எப்பேற்பட்ட குலதெய்வ தோஷமாக இருந்தாலும் விலகிரும். தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அடுத்தது இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாசம் முழுவதும் இங்க இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த மகர வீட்டில் சூரியன் இருக்கும் பொழுது அதிகமாக நீங்க மேஷ ராசிக்காரர்கள் பித்ரு வழிபாடுகள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பித்ரு மேஷராசியை பொறுத்த வரைக்குமே பாத்தீங்கன்னா அந்த ராசிக்கே ஒரு குணம் என்னன்னா பித்ரு தோஷம் கொஞ்சம் இருக்கும். சோ இந்த டைம்ல நீங்க போய் இந்த சூரியன் வந்து மகரத்திலயோ கும்பத்திலயோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல, குறிப்பா மகர மகரம் தான் கர்ம வீடுன்னு சொல்லுவோம். கர்மா, உங்க கர்மா என்ன அப்படிங்கிறது பத்தாம் இடம் சொல்லும். அப்ப அது ராசிக்கு பத்தாம் இடங்கிறது கர்மஸ்தானம்னு சொல்றதுனால நீங்க நல்ல கர்மா வாங்கி வந்திருக்கீங்களா, தீய கர்மா வாங்கி வந்திருக்கீங்களா, எல்லாமே இந்த மகரத்துக்கு மகர ராசியில இருக்கக்கூடிய கிரகங்களை வச்சுதான் சொல்லணும். அப்ப மகரத்தில் கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த காலகட்டங்கள் நீங்க பித்திரு தோஷ நிவர்த்தி பண்றது, முன்னோர்கள் தோஷ நிவர்த்தி பண்றது, குலதெய்வ தோஷ வழிபாடுகள் பண்றது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா நிச்சயமாக பெரிய வெற்றிகள் உண்டு. பெரிய தடைகள் உடைய போகுது. தடைகள் உடைந்து உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு அன்பர்களே, மேஷராசி அன்பர்களே. இந்த மாதம் ஜொலிக்கக்கூடிய மாதம். சுக்கிரன் ராகு புதன் ராகு சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருந்தா மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இது எல்லாமே ஆஹ் ஒரு பொது பலன் மட்டும்தான். ஜாதகத்துல தசாபுத்திகள் நல்லா இருந்தா நான் சொல்வதை விட இன்னுமே நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே நடக்கிறதுக்குண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம்.